எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் சத்யபாமா. நான் கடலூர் டிஸ்ட்ரிக்ட் பண்ருட்டியிலேருந்து வரேன். Last two thousand twenty three S I பேட்சில் நான் செலக்ட் ஆகியிருக்கேன். அதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வேலர் அகாடமிக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என்னோட வெற்றிக்கு முழு முதல் காரணமாக இருந்து திரு அகஸ்டின் எஸ்ஐ சார் அவர்களுக்கும், திரு ஜுதா மோசஸ் ரோஜன் அவர்களுக்கும், கமலேஷ் சார் அவர்களுக்கும், சரண்குமார் சார் அவர்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என்னோட குடும்பத்தாருக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Because ஏன்னா நான் மேரேஜ் ஆச்சு, எனக்கு வந்து நாலரை வயசுல ஒரு பையன் இருக்கான். நான் வந்துட்டு என்னோட ஃபேமிலியை விட்டுட்டு last two thousand twenty three ஃபெப்ரவரியில் வந்துட்டு வந்தேன் அகாடமி ஜாயின் பண்ணுறதுக்கு. வந்திருக்கும் போது ரொம்ப ஃபேட்டாக இருப்பேன். டெஸ்டெல்லாம் சார் கண்டக்ட் பண்ணிட்டு இருந்தார். அப்போது ஒரு ரெண்டு டெஸ்ட் எழுதினேன். எழுதும்போது சார் மார்க்ஸ் பார்த்துட்டு, ஓகே நீங்கள் நல்லா பண்ணுறீங்க, நீங்கள் வந்துட்டு ஃபிசிக்கலும் இப்போவே பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஹோப் கொடுத்தாரு. கொடுத்துட்டு அப்போவே ஃபிசிக்கல் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபிசிக்கல் போயிட்டு ஃபர்ஸ்ட் ரவுண்ட் பண்ணும்போது எனக்கு மயக்கம் வந்துச்சு. ஒரு ரவுண்ட் தான் என்னால் ஓட முடிஞ்சுது. சுத்தமாக என்னால் பண்ணவே முடியல. அந்த மாதிரி நிலமையில நான் ஸ்டார்ட் பண்ணேன். பட் சார் வந்து உங்களால் முடியும், நீங்கள் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஹோப் கொடுத்துட்டு இருந்தாரு. சிசேரியன் பண்ணதுனால என்னால் பெயின் வேற ரொம்ப தாங்க முடியாமல் இருந்துச்சு. என்னால் பண்ண முடியுமா சார், என்னால் பண்ண முடியுமா பண்ண முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு சார்கிட்ட கேட்டேன். அப்போ அவர் வந்து ஒரே வார்த்தை சொன்னார், கண்டிப்பாக உங்களால் முடியும், நீங்கள் பண்ணுவீங்க அப்படின்னு ஒரு ஹோப் கொடுத்தாரு. அந்த நம்பிக்கையில் நானும் பண்ணேன். ப்ளஸ் ஸ்டடீஸையும் buck side by side பார்த்துட்டு இருந்தேன். ஸ்டடீஸும் பார்த்துப்பேன், ப்ளஸ் ஃபிசிக்கலும் போயிட்டு போயிட்டு வருவேன். ஸ்டடீஸில் டெஸ்ட்டு, ரிவிஷன் டெஸ்ட்டு அப்பப்போ, அப்புறம் special class, normal class conduct பண்ணுறது மட்டும் இல்லாமல் ஸ்பெஷல் கிளாஸும் நிறைய கண்டக்ட் பண்ணாங்க. டெஸ்ட்டு வந்து வீக்லி ட்வைஸு அந்த மாதிரி வச்சுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் எக்ஸாமுக்கு முன்னாடி ஒரு ஒன் மந்த்து நிறைய நிறைய ரிவிஷன் டெஸ்ட் நிறைய வச்சாரு. அதுக்கப்புறம் ஸ்டேட் லெவல் டெஸ்ட்டு அந்த மாதிரி நிறைய கண்டக்ட் பண்ணாரு. இங்கே வந்துட்டு அந்த கொஷின் பேப்பர்ஸ் வந்துட்டு நான் ஹார்டாக ட்ரீட் பண்ணதுனால ட்ரீட் பண்ணதுனால அங்கே வந்துட்டு எனக்கு வந்துட்டு மெயின் எக்ஸாமில் எனக்கு பார்க்கறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருந்துச்சு. Because ஏன்னா இங்கே வந்துட்டு எல்லாமே கொஞ்சம் டஃப்பாகவே நான் வந்துட்டு ஹேண்டில் பண்ண கொஷின்ஸ் எல்லாமே. அதனால எனக்கு வந்துட்டு அங்கே நான் பார்க்கும்போது எனக்கு கொஷின்ஸ் ரொம்ப சாதாரணமாக இருந்த மாதிரி இருந்துச்சு. பரவாயில்லையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஈஸியாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அட்டன் பண்ணேன். அது எல்லாத்துக்கும் சார் வச்ச டெஸ்ட்டு தான் காரணம். முழுக்க முழுக்க அவரோட உழைப்பு தான் காரணம். அதுக்கப்புறம் நான் எக்ஸாமில் fifty nine point five marks score பண்ணேன். ஃபிசிக்கல் பண்ணும்போது என்னோட ஒபிசிட்டி, நான் வந்து வந்த போஸ்டில் செவன்ட்டி எயிட் கேஜிஸ் இருந்தேன். சார் ஒரு எயிட் மந்த்ஸ் ஃபிசிக்கல் பண்ண வச்சுட்டு எக்ஸாம் முடிக்கிறதுக்குள்ளே, ரிட்டன் எக்ஸாம் முடிக்கிறதுக்குள்ளே ஒரு சிக்ஸ் டு செவன் கேஜிஸ் குறைக்க வச்சிட்டாரு. அதுக்கப்புறமே ரன்னிங் ப்ராக்டிஸ்லாம் ரொம்ப ஹார்டாக கொடுத்து ஃபிசிக்கல் பொறுத்த வரைக்கும் நான் ஜீரோ லெவலில் இருந்தேன். சுத்தமாக என்னால் ஒரு ரவுண்ட் ஒரு ரவுண்ட் ஓடினாலே மயக்கம் வந்துடும். அந்த மாதிரிலாம் மயக்கடிச்சு விழு விழுந்திருக்கேன். என்னால் பண்ணவே முடியாது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்படி இருந்த என்ன திருச்சி கிரவுண்டில் லாங் ஜம்ப்ல சிங்கிள் ஸ்டார் போட்டேன். செகண்ட் ஜம்ப் ஆகும்போது டபுள் வந்துச்சு, but foul, that's my mistake. அதுக்கப்புறம் பாலில் டபுள் போட்டேன். ரன்னிங்கில் சிங்கிள்லாம் என்னால் ஓடவே முடியாதுன்னு நினச்சேன், பட் சிங்கிள் ஸ்டார் போட்டேன். இது எல்லாத்துக்கும் என்னை மோட்டிவேட் பண்ணி கைட் பண்ணி ரொம்ப நான் ஹார்ட் ஒர்க் பண்ணது இல்லாமல் அவங்க எனக்காக நான் கிரவுண்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி சார் முன்னாடி வந்துடுவார். அஞ்சரை மணிக்கெலாம் வந்துட்டு கிரவுண்டில் இருந்துட்டு ஏன் இவ்வளோ லேட் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாரு. அந்த மாதிரிலாம் காலையிலே வந்து மோட்டிவேட் பண்ணி பண்ணு உன்னால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் பண்ணாரு. அதனால தான் என்னால் பண்ண முடிஞ்சுது, நாலு ஸ்டார் எடுக்க முடிஞ்சுது. அதுக்கு ரொம்ப ரொம்ப நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் அகஸ்டின் சார் அவர்களுக்கு. அதுக்கப்புறம் இன்டர்வியூ இன்டர்வியூவில் ஃபிசிக்கல் முடிச்சதுமே சார் வந்துட்டு இன்டர்வியூ கிளாஸ் ஒரு நியர்லி ஒரு twenty to twenty five days start பண்ணிட்டாரு. என்னென்ன பண்ணணும், எப்படிலாம் படிக்கணும் அப்படிங்கிறது, எங்கங்கிறது சோர்ஸ் எப்படிலாம் கேட்பாங்க அப்படின்ட்டு எல்லாரையுமே கேட்டுட்டு இருப்பாரு. அது மட்டும் இல்லாமல் இன்டர்வியூ முடிச்சுட்டு வர்றவங்களுக்கு அவங்க வந்துட்டு தனித்தனியாக ஒரு ஒருத்தவங்களும் ஒரு ஒரு நாள் முடிச்சுட்டு வர்றதை அது ஒரு கிளாஸாக கண்டக்ட் பண்ணுவார். அப்புறம் அவரும் ஃப்ரீ டைம்ல நிறைய கொஷின்ஸு, அவருக்கு தோன்ற கொஷின்ஸு, சுச்சுவேஷன் கொஷின்ஸு அந்த மாதிரி நிறைய பேசிக்கிட்டே இருப்பார். இன்டர்வியூ கொஷின்ஸ்க்கு அவர் நிறைய ரெடி பண்ணி ரெடி பண்ணி பேசிட்டே இருப்பாரு. அந்த மாதிரி எங்களை பேசி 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 பேச ரொம்ப பயப்படுவேன் நான் பேசுறதுக்கு. எனக்கு சுத்தமாக பேச வராது. இப்போ ஒரு ஏசி ரூம்லேயே எனக்கு வேர்த்துச்சுன்னா பார்த்துக்கோங்களேன், அந்த அளவுக்கு ரொம்ப பயப்படுவேன், பேசவே வராது. அப்படி இருந்த என்ன இன்டர்வியூல நல்லபடியாக பேச வச்சு இன்டர்வியூ கிளியர் பண்ணி இன்னைக்கு நான் சக்ஸஸ்ஃபுல்லாக நிற்கிறேன்னா அதுக்கு வேலர் அகாடமி காரணம். ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.